வணக்கம் நண்பர்களே, welcome to E T W Academy. நம்ம E T W Academy YouTube சேனல்ல உங்களுடைய ஜெனரல் ஸ்டடீஸை பூஸ்ட் பண்றதுக்காக ஒரு ஜெனரல் ஸ்டடீஸ் பூஸ்டர் பிளான் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்றதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து வரும் மூன்று வாரங்கள், இன்னும் எக்ஸாமுக்கு கரெக்டாக ஒரு மூன்றரை வாரம் இருக்கு இல்லையா, அடுத்து வரும் மூன்று வாரங்களுக்குள்ள ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு பத்து யூனிட் இருக்கு இல்லையா, அந்த பத்து யூனிட்டை ஒரு தடவை வேகமாக நம்ம திரும்ப பார்க்க போறோம். சர்ப்ரைஸ் டெஸ்ட் எழுத போறீங்க. சர்ப்ரைஸ் டெஸ்ட் அப்படின்னா யூடியூப் லைவ்ல நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லுவேன். அந்த கதையின் தொடர்ச்சியா நான் சில கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகள் நீங்க எல்லாருமே கரெக்டா பதில் சொல்ல வைப்பேன். அந்த மாதிரி ஒரு கதைகள் மூலமா உங்களுக்கு ஹோல் சப்ஜெக்ட் இந்த பத்து யூனிட்டை ரிவைஸ் பண்ண போறேன். நண்பர்களே, இந்த தம்ப்நெயில நான் கொடுத்துருக்க மாதிரி ஒண்ணுமே படிக்காம வந்து தமிழ்ல எண்பது கொஸ்டினுக்கு ரைட்டா ஆன்சர் பண்றவன் தமிழ்நாட்டில் இருக்கான். அவனுக்கு ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் படிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு மாணவர், அந்த மாணவர் ஒரு எண்பதுல இருந்து தொண்ணூத்தஞ்சு கேள்வி வரைக்கும் சரியா பதில் அளிக்க முடியும். தமிழ்ல நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்களோ அதுதான் பேஸ். தமிழுங்கிறது ஒரு முக்கியமான ஸ்கோரிங் சப்ஜெக்ட். அது ஆனா அது வந்து உங்களோட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்குமா அப்படின்னா அது உங்களோட வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்காது. உங்க வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்க போறது எது தெரியுமா? ஜெனரல் ஸ்டடீஸ்ல மேக்ஸ் தவிர மீதி எழுபத்தஞ்சு கேள்வி இருக்குல்ல, அந்த எழுபத்தஞ்சு கேள்விக்கு யாரு அறுபது கேள்விக்கு ரைட்டா ஆன்சர் பண்றீங்களோ அவங்க தான் வெற்றியாளர். ஸோ எழுபத்தஞ்சுக்கு அறுபது உங்களை வாங்க வைக்க முடியுமானா நிச்சயமா வாங்க வைக்க முடியும். அதுவும் வரப்போற அந்த மூன்று வாரங்களுக்குள்ள நீங்க ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நாலேஜ் எல்லாம் ரீகலெக்ட் பண்றதுக்கும் ஒரு பக்காவான ஒரு ரிவிஷனுக்கும் இந்த பிளான் உங்களுக்கு பக்காவா ஒர்க் அவுட் ஆகும். தினம்தோறும் இரவு பத்து மணிக்கு லைவ். அந்த லைவ் வந்து ஒரு மணி நேரமோ இல்லை ஒன்றரை மணி நேரமோ உங்க இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து ரெண்டு மணி நேரமா கூட போகலாம். ஏன் அந்த பத்து மணி நான் வச்சிருக்கேன் அப்படின்னா நிறைய காரணங்கள். இப்போ ஒரு ஒரு வீட்டை பார்த்துக்கிற ஒரு பெண்மணி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு வந்து உட்கார முடியும். ஒரு நாள் ஒரு காலைல ஒரு ஆறு மணிக்கு வைக்கிறேன் அப்படின்னா அது நடக்காத காரியம் இல்லையா? அப்போ தினம்தோறும் இரவு பத்து மணி. மேக்ஸ் ஒரு பிளான் இருக்கு, காலையில நாலு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணலாம் மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கு. அது போக போக நான் இன்க்ளூட் பண்றேன். இப்போ நம்மளோட எண்ணம் என்ன அப்படின்னா மேக்ஸை விட்டுட்டு மீதி இருக்கு இல்லையா ஒன்பது யூனிட், அந்த ஒன்பது யூனிட்ல எழுபத்தஞ்சு கேள்விகள் வரும். அந்த எழுபத்தஞ்சு கேள்விகளுக்கு உங்களை சரியா பதிலளிக்க வைக்கிறது தான் இப்போதைய நோக்கம். இந்த எழுபத்தஞ்சுக்கு நீங்க ஒரு அறுபது கேள்வி ரைட்டா எழுதிட்டீங்க, அது போல மேக்ஸ் இருபத்தஞ்சுக்கு இருபது கேள்வி ரைட்டா எழுதிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க தான் வெற்றியாளர். ஸோ அந்த லைவ் டெஸ்ட்னு கூட இதை சொல்லலாம். ஆனா லைவ் டெஸ்ட்னா வெறும் கேள்விகளுக்கான பதில் மட்டும் இல்லை. நான் ஒரு கதை சொல்லுவேன், அந்த கதையின் முடிவுல உங்களை சில கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு நிச்சயமா உங்களால ரைட்டா பதில் சொல்ல முடியும். அப்படி பதில் சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்க வெற்றியாளர். ஓகேவா? சரி, இப்போ சிலபஸ்ல நம்ம முதல்ல எந்த ஏரியாவை கவர் பண்ண போறோம்னா ஏழாவது யூனிட்டான இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற இந்த யூனிட்டை கவர் பண்ண போறோம். ஏன் சார் இந்த யூனிட் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்களா, அது ஒரு சைக்கிள். என்னோட கெஸ் படி வரப்போற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்கு இல்லையா, இதுல இந்த யூனிட் செவன்ல இருந்து அதிக கேள்விகள், கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது கேள்விகள், ஒன்பதுல இருந்து பன்னெண்டு கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நாளை முதல் இந்த லைவ் ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்கு தேதி பதினாலு, நாளைக்கு தேதி பதினஞ்சு, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து எக்ஸாமுக்கு முன்னாடி வரைக்கும் ஆறாம் தேதி வரைக்கும் நம்ம நடத்திக்கலாம் அந்த லைவை. ஓகேவா? நாளைக்கு நம்ம கவர் பண்ண போறது என்னன்னா, இந்திய தேசிய இயக்கத்துல ரொம்ப முக்கியமான இந்திய மறுமலர்ச்சி, அதுக்கப்புறம் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், இது வரைக்கும் நம்ம கவர் பண்ண போறோம் நாளைக்கு லைவ்ல. ஸோ நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக கதைகள் சொல்லுவேன். கதைகள் முடிவுல கேள்விகள் கேட்பேன், நீங்க அதுக்கு கரெக்டாக பதில் சொல்ல போறீங்க. ஓகேவா? ரைட். இப்போ நாம ஒரு பிளாங்க் பேஜ்ல டிஸ்கஸ் பண்ணுவோம். ஒரு பிளாங்க் பேஜ்லயோ இல்ல கொஸ்டின் பேப்பர்லயோ நான் டிஸ்கஸ் பண்ணுவோம். டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்படி எழுதுவோம், ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு அப்படின்னு எழுதி ஏதோ ஒன்று டிஸ்கஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த லைவ் முடிஞ்சோடனே இந்த டிஸ்கஸ் பண்ண இந்த பேஜ் இருக்குல்ல, இதை ஒரு பிடிஎஃபா மாத்தி நம்மளோட டெலிகிராமுக்கு அனுப்பி வச்சிருவேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு நீங்க வீடியோ பார்த்து ரிவைஸ் பண்ணிட்டு அப்புறம் அதை ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஓட்டி விட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பக்காவா ஒரு ரிவிஷன் கம்ப்ளீஷன் கிடைச்சிரும். ஓகே, ஸோ இதுதான் நம்மளோட பிளானு. அவளோடு காத்திருங்கள். இருபத்தோரு நாள் இருபத்தஞ்சு நாள், இந்த ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இருபத்தைந்து நாட்களை நீங்க ரொம்ப எஃபிஷியண்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களால குரூப் ஃபோர் எக்ஸாம்ல வெற்றி அடைய முடியும். அடுத்து ஒரு மூன்று வாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமானவை. எனவே நண்பர்களே, நீங்க கரெக்டா டைமுக்கு வந்துருங்க. எனிவேஸ், உங்களுக்கு ஏதாவது இந்த டைம்ல உடன்பாடு இல்லை, சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிக்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.